ஹாய் மக்கள், தனிஷ்கா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ராக்கெட் எஜிட்.
ஜீப்பாக இருந்தால் பறக்க விடலாம். கொலவர் வழி ஜீப்பாக இருந்தா
ஸோ மேடம் வந்து ஒரு தில்லோட இறங்கியிருக்காங்க. கடைசியில் இறங்கும் போது எப்படி இருக்குது ரியாக்ஷன் பார்க்கலாம்.
ஆ ரோடு நல்லா இருக்கும். ரோடு நல்லா இருக்கும்.
நல்ல ஒரு பேக்கேஜ் பண்ணிட்டு இருக்காங்க.
நானும் என் பசங்க லீவ் போட்டோம்னா இந்த வழியாக போயிட்டு ஒரு சுற்றி பார்த்துட்டு அப்படியே ஜாலியாக உட்காந்துட்டு எங்கள் காட்டேஜ் போயிட்டு சமைச்சு சாப்பிட்டு ஆ நிறைய ஸ்பாட்டுங்க இருக்குது.
இங்கே கட்டு அங்கே கட்டு, தனிஷ்கா கையை கட்டு காலை கட்டுன்ட்டு. இந்தலி ಹೋಗಿ
இங்கே பிடிச்சிக்கிட்டா நீங்கள் சைடில் பிடிச்சிக்கிட்டீங்களா?
ஓகே, ಹಂಗೆ ಅದರೊಳಗೆ ಫೋಟೋಸ್ ಕ್ಲಿಕ್ ಮಾಡು.
சுத்தம் பயந்துக்காதீங்க. லைட்டாக பிடிச்சி ஹைட்ரா இழுக்க முடியும்.
இது எவ்வளோ நேரம்?
ஒரு ரெண்டு மூணு ஒரு ஒரு நிமிஷம் ஃபஸ்ட்டு சிங்கிள் தான் சப்ரேன்னு போகிறேன். ஓகேவா?
ஓகே. ஐயையோ,
தனிஷ், ஆ சரி சரிடா சரி, பயப்படாத பயப்படாத.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, விடு, பயப்படாத, ஒன்றும் இல்லை.
ஓகேடா ஓகேடா. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அம்மா பேக் சைடில் நின்று அவங்க எடுத்துகிட்டு இருந்தாங்க அந்த வீடியோ.
அங்கே. ம் ம். ಅಮ್ಮ, ಏ ಬೇಡ, ಇಷ್ಟ್ಬಿಟ್ಟಮ್ಮ. ಅಮ್ಮ ಅಮ್ಮ, ஏம்மா வேணாம், இறக்கிடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்ட அந்த அலறல் சவுண்ட், கத்துறது, அழுவுறது எல்லாமே உண்மைதாங்க. ஸோ நாங்கள் இருந்த அந்த அஞ்சு பேருக்குமே ஷாக்கிங் தான். உயிர் போய் உயிர் வந்தது அப்படின்னு சொல்வோம் இல்லைங்களா, அது நிஜமாகவே இந்த நாள் எங்களுக்கு நடந்த ஒரு இதுதான் அனைவருக்கும், எங்கள் அஞ்சு பேருக்குமே. ஸோ நார்மலாக இது லைக் ஜம்பிங் மாதிரி இருக்கும் அப்படின்னு தான் நாங்கள் ஏற்றினோம் பாப்பாவுக்கு.
ஸோ அவங்க வந்து எந்த கைட்லைன்ஸும் எங்களுக்கு கொடுக்கல. எப்படி இது வந்து கேம் எப்படி இருக்கும், ரொம்ப டேஞ்சரஸான கேமுங்க, நிஜமாகவே ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான கேம். ஸோ ரொம்ப ஹார்ட் வீக்கான பசங்களோ இல்லை ஹார்ட் வீக்கான பேரண்ட்ஸோ எல்லாம் இதை வந்து ப்ளே பண்ணுறதோ பார்த்தாங்கன்னா நிஜமாகவே ஸ்பாட் அவுட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ தனிஷ்கா தைரியமான பொண்ணு, என்னால் முடியும் அப்படின்னு தெரிஞ்சு அவளுக்குமே இந்த கேமை பற்றி தெரியல. அந்த just like up and down போவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரைடு அப்படின்னு தான் நாங்கள் ஏற்றினோமே. அதுக்கடுத்து நான் அப்பயும் டைமிங் கேட்டேன், எத்தனை நிமிஷம் ஐ மீன்ன்ட்டு. கடைசியில் அவங்க ஒரு நிமிஷம் நாங்கள் அப்பயே நான் வந்து கொஞ்சம் அது என்ன ஏதுன்னு பார்த்துருக்கணும். பட் ஒரு நிமிஷம்னா மேலே போய் வர்றதுக்கு ஒரு நிமிஷம் அந்த மாதிரி சொல்கிறாரு அப்படின்னு விட்டுட்டோம். அதுக்கு அடுத்து தாங்க தெரியுது, மேலே போய் சத்தியமாக சொல்கிறேன், என் குழந்தை வந்து துடிச்சிட்டா. கீழே வரும்போது நான் ஒரு ஃபன்னுக்காக எப்பவும் சொல்லுவோம் இல்லைங்களா, ஒரு கேம் விளையாடிட்டு வந்தால் தலைவலி வரும், தலை சுற்று வரும் அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி தான் நான் சொல்லிகிட்டு இருந்தேன் தனிஷ்கா கீழே வரும்போது ரியாக்ஷன் எப்படி இருக்கும் பார்க்கணுன்ட்டு. பட் நிஜமாகவே சொல்கிறேங்க, ஒரு குழந்தை உயிர் போய் உயிர் வந்த நிலமை தான் இது. ஸோ அவ்வளோ ஒரு கீழே இருந்து பார்க்குற எங்களுக்கே அவ்வளோ ஒரு இதுவாக கஷ்டமாக இருந்தது. அழுதுட்டோம், எல்லாமே கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி அழுதுட்டோம். அப்போ அந்த குழந்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண குழந்தையோட நிலமை பாருங்களேன். அவன் மேலேருந்து எங்களை பார்க்கும் போது வந்து என்னை காப்பாற்று காப்பாற்று அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் எங்களுக்கு ஃபீல் ஆச்சு. எங்கள் சஷாங்க் அடுத்து இந்த இன்சிடெண்ட் பார்க்கும்போது ரொம்பவே அப்படி எப்படி சொல்கிறது, அந்த ஹார்ட் பீட்டோட ஸ்பீடு இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அப்படியே அடிச்சிட்டு இருந்துச்சு தெரியுங்களா. ரொம்பவே கஷ்டப்பட்டோம். ஸோ என்னோடய ரிக்வெஸ்ட் எதுக்கு இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன்னா, பேரண்ட்ஸ் ஆகட்டும் இல்லை அங்கே நடத்துகிறவங்களாகட்டும் ஃபஸ்ட்டு கைட்லைன்ஸ் கொடுங்க, எப்படி இந்த கேம் இருக்கும். ஆர் எல்ஸ் அவங்க கொடுக்கலனால அட்லீஸ்ட் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் இது, அதனால் நான் ஷேர் பண்ணுறேன். பேரண்ட்ஸ் ஃபஸ்ட்டு அந்த கேம்ஸை வந்து வாட்ச் பண்ணுங்கள். அது வந்து நம்ம பசங்கனால கேப்பபிள் போவாங்க விளையாடுவாங்கன்னா மட்டும் அனுப்புங்க, இல்லைன்னா தயவுசெய்து அனுப்பவே அனுப்பாதீங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, நம் அவங்க வந்து கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு முக்கியம் காசு மட்டும்தான். ஸோ நம்மளுக்கு வந்து நம்ம உயிர் தான் முக்கியம். ஸோ நம்ம குழந்தைங்க தான் முக்கியம். ஸோ நிஜமாகவே நாங்கள் எங்கே போனாலும் செக் பண்ணுவோம். இது அந்த மாதிரி அப்படி இருந்தால் ஏமாந்துட்டோம் நாங்கள். ச லைக் ஜம்பிங் மாதிரி அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் ஏமாந்து விட்டோம். ஸோ இந்த மாதிரி ஒரு இது ஆனால் கண்டிப்பாக நாங்கள் மேலே ஏற்றியே இருக்க மாட்டோம். அந்த ஜஸ்ட்டு ஒன் செகண்ட் அப்படின்னு சொல்கிறீங்களா, ஒன் செகண்டில் தாங்க எல்லாமே நடக்குது. ஸோ இன்றைக்கி அந்த ஒன் செகண்டு வந்து நான் என் பையன் பக்கத்தில் இருந்திருந்தா என் கூட காலத்துக்கும் இருந்திருப்பான். அந்த ஒரு ஒன் செகண்ட் அப்படின்றத விட்டதுனால தான் இன்றைக்கும் நான் என் குழந்தை இல்லாமல் துடிச்சிட்ருக்கேன். ஒரு ஒரு நாளுமே அவன் இல்லாமல் அழுதுட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாமே தயவுசெய்து பேரண்ட்ஸ் செக் பண்ணுங்கள். ரிப்பீட்டடாக சொல்கிற, செக் பண்ணுங்கள். ஓகே, இது சேஃபு அப்படின்னு இருந்தால் மட்டும் தயவுசெய்து அந்த கேமில் விடுங்க, இல்லைன்னா தயவுசெய்து விடாதீங்க. Because Tanishka ரொம்ப போல்டு, ஐ மீன் தைரியமாக எல்லா கேம்ஸும் விளையாடுவா. பட் அவளே இங்கே வந்து சோர்ந்து போயிட்டா தெரியுங்களா? ரொம்பவே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. குழந்தை வந்து நாங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வர வரைக்குமே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். ஸோ வீட்டுக்கு வர வரைக்குமே ஒரு தெளிவில்லாமல் ஒரு பயத்தோடவே குழந்தை வந்துச்சு. குழந்தை மூஞ்சியே பார்க்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அண்ட் இன்னொன்று என்னென்னா, நம்ம பசங்களுக்கு வந்து இப்போ அவங்க அடப்பிடிச்சி ஒரு கேம் விளையாடணும் அப்படின்னு போகும்போது நம்மளை ரிக்வெஸ்ட் பண்ணுவாங்க, கன்வீனியன்ஸ் பண்ணுவாங்க அந்த கேம் போடுறதுக்கு. ஸோ இந்த மாதிரி இன்சிடெண்ட் நடக்கும்போது அவங்க வந்து நம்மக்கிட்ட சொல்கிறதுக்கு பயப்படுவாங்க. அவங்க வந்து எவ்வளோ பயப்பட்டிருந்தாலும் நம்மக்கிட்ட சொல்கிறதுக்கு எங்கே நம்மளை திட்டுவாங்களோ, அடிப்பாங்களோ, நீ தானே அடப்பிடிச்சி போன அப்படின்னு நம்ம திட்டுவோமோன்ற பயத்தினாலே அவங்களோட அந்த எப்படி சொல்கிறது எக்ஸ்பீரியன்ஸை நம்மக்கிட்ட சொல்லவே மாட்டாங்க. ஸோ அதனால் நம்ம தான் பேரண்ட்ஸ் கேர்ஃபுல்லாக இருந்து பார்த்துக்கணும். ஸோ என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் இது தாங்க. ரொம்பவே டேஞ்சரஸான கேம்ஸ் இதெல்லாமே. ஸோ ப்ளீஸ் நடத்துகிறவங்களும் சரி, ஒரு ஏஜ் லிமிட்டை வைங்க. அந்த ஏஜ் கூடிய பசங்களை மட்டும்தான் விளையாடணுன்ற மாதிரி, சின்ன பசங்களெல்லாம் தயவுசெய்து துட்டு கிடைக்கும் அப்படின்றதுனால ஏற்றி இந்த மாதிரி பண்ணாதீங்க. இதுதான் என்னோடய ஸ்மால் ரிக்வெஸ்ட்டு. ஸோ நாங்கள் வரும்போது பார்த்திங்கன்னா அந்த சேலம் நியரில் வந்து நம்மளுக்கு ஆஞ்சநேயர் கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலில் குழந்தைய இறக்கிட்டு அங்கே பார்த்திங்கன்னா ச அந்த கோயிலில் வந்து நாங்கள் ஆக்சுவலி பூவும் பழம் தேங்காய் கற்பூரம் எல்லாமே வச்சுருந்தேன். லெமன் லெமனை கொண்டு எல்லாமே எக்ஸ்ட்ரா வச்சுருந்தேன். ஸோ அங்கே வந்து ஒரு லெமன் சுற்றி உடச்சி, தேங்காய் சுற்றி உடச்சி, பூ போட்டு ஆஞ்சநேயர்கிட்ட வேண்டிட்டு அந்த மேலே தான் கொ குழந்தையோட ஃபேஸை பார்க்க முடிஞ்சது. கொஞ்சம் தெளிவாச்சு. ஸோ அவ்வளோ பயந்துட்டோம் நாங்கள். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. மார்னிங் டு ஈவினிங் வரைக்குமே ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப என்ஜாய் பண்ணி எங்களோட ஆனிவர்சரி வந்து போச்சு. பட் லைஃப் லாங் இந்த டுவெண்ட்டி தேர்ட் ஆனிவர்சரி டே வந்து மறக்கவே மாட்டோம். எங்களோட லைஃப் இருக்கிற வரைக்குமே இந்த டுவெண்ட்டி தேர்ட் வந்து மறக்கவே மாட்டோம். அவ்வளோ ஒரு ஃபைனல் டச் வந்து ஓப்லெஸ்ஸாக முடிஞ்சிச்சு எங்களுக்கு. ரொம்பவே பயங்கரமாக இருந்து, உங்களுக்கே தெரியும், ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணு அப்படின்ட்டு குழந்தைங்கள வளர்த்துட்ருக்கோம். எல்லாமே சரி, ஒன்று ஆகட்டும், ரெண்டு ஆகட்டும், மூணு ஆகட்டும், பசங்கனாலே பொக்கிஷம் தானே நம்மளுக்கு. ஸோ பசங்களுக்காகவே தான் வாழ்க்கையே. ஸோ அவங்களே நம்ம கூட இல்லை, அவங்களுக்கு ஒன்றுனா நம்ம எல்லாமே துடிச்சிடுவோம் இல்லைங்களா? ஸோ அதனால் please parents take care. And இந்த மாதிரி ப்ரோக்ராம் நடத்துகிறவங்க கொஞ்சம் கான்ஷியஸாக கேர்ஃபுல்லாக இருங்க. Thank you, thank you for வாட்சிங்.